மணினாலே மகிழ்ச்சி தானே. பணம் பணம் தான் எனக்கு எல்லாமே. விட்டமின் பான்னு சொல்லுவாங்க. கடவுளை பார்க்கனாலும் பணம் வேணும், அது அந்த கடவுளுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மேம் சொல்லுவாங்க,
ஃபோர் டு ஃபைவ்க்கு ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்குது. இது எல்லாம் கம்பைன் பண்ணி ஒரு நல்ல ஒரு அபண்டண்ட்டான இதுவோ நமக்கு வந்து கண்டினியூவாக மணி ஃப்ளோ வரதுக்கு தான் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம அதை மாற்றி மாற்றி எழுதுறதாலையோ.
Miracles with Sree YouTube நேயர்கள் வணக்கம். நான் உங்கள் நற்பேசுறவன். நம்முடன் இணைந்திருப்பவர் விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்த REIKIMASTER ஸ்ரீ கலைவாணி மேம் அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
எப்பயுமே நம்மளோட சேனலில் நிறைய நல்ல விஷயங்களை நம்ம சொல்லிக் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு வர பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் நம்பர்ஸ் நிறையா சொல்லிக் கொடுத்தாங்க. ஏஞ்சல் நம்பர்ஸ் மூலிமா நம்மளுக்கு என்னென்ன யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி கொடுத்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மணி போர்டில் எழுதியிருக்காங்க. மணினாலே மகிழ்ச்சி தானே. பணம் பணம் தான் எனக்கு எல்லாமே.
ம்.
விட்டமின் பான்னு சொல்லுவாங்க. கடவுளை பார்க்கனாலும் பணம் வேணும், அது அந்த கடவுளுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மேம் சொல்லுவாங்க, பணம் தான் வாழ்க்கையே இல்லை, ஆனால் பணம் இல்லைன்னா வாழ்க்கையே இல்லைன்னு சொல்லுவாங்க எப்பயுமே. அவங்க முதல்ல எதுக்குமே நம்மளுக்கு பணம் தேவைப்படுது. ஒரு நல்ல லக்ஸரி வாழ்க்கை வேணாலும் பணம் வேணும். குழந்தைகளை ஒரு நல்ல இடத்துல படிக்க வைக்கனாலும் பணம் வேணும். நம்ம நல்லபடியாக ஒரு ட்ராவல் பண்ணாலும் பணம் வேணும். ஏன்னா பணத்தை வச்சு தான் நம்மளோட ட்ராவலே நம்ம எப்படி பண்ண போகிறோங்கிறது தெரியும். அன்ரிசர்வ்டா, ரிசர்வேஷனா, ஏசியா, த்ரீ டயரா, டூ டயராங்கிறது தெரியும். இல்லைன்னா டிரான்ஸ்போர்ட்டில் பஸ்ஸாக ட்ராவல்ஸில் போகிறோமா அப்படிங்கிறது முதல்ல பணம் தானே தீர்மானிக்குது. அப்போ நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறதே பணம். எல்லாமே சொல்கிற இடத்துல பணம் தான் இருக்குது. பணம் பணத்தை சொன்னால் அது கரெக்டாக இருக்குங்கிற சொல்கிற மாதிரி தான் சமுதாயமும் இருக்குது. அப்போ இந்த பணம் தான் நம்ம எல்லாருக்கும் பிரதானம்ங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியுது. அந்த பணத்தை நோக்கி தான் நம்மளுடைய பயணங்கள் ஓடிட்டு இருக்கு. ஊர் விட்டு ஊர் வந்தோ இல்லை நாடு விட்டு நாடு போய் எல்லாம் வேலை செஞ்சுட்டு எதுக்கு செய்கிறாங்க? நான் நிறைய பணம் சம்பாதிக்கணும், என்னோடய குடும்பத்தை நல்லபடியாக நான் வச்சுக்கணும் அப்படிங்கிறப்ப. அப்போ அந்த பணம் மணி எழுதியிருக்காங்க ma'am. Four zero eight one one two seven three five six nine nine four two five எழுதியிருக்காங்க. சுற்றிலும் மணி எழுதியிருக்காங்க. பார்க்குறதுக்கு சந்தோஷமாக இருக்குது. எல்லா பக்கத்துலேருந்தும் பணம் நம்மளுக்கு வருது. அந்த நம்பிக்கையுடனே என்ன சொல்கிறாங்கிறத நம்ம தெரிஞ்சுக்குவோம். மேம், நேயர்களுக்கு சொல்லுங்கள்.
இப்போ வந்து ப பணம்ன்றது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நம்ம வந்து ஃபுல்லாக அதை அதை நம்பியேன்றது இல்லை, ஆனால் அது தேவையும் இருக்குது.
ம்
வாழ்க்கையை ஒரு ச சந்தோஷமாகவும் ஒரு அமைதியான சூழலில் கொண்டுட்டு போகிறதுக்கும் இன்றைக்கி இந்த ஃபிசிக்கல் ரியாலிட்டியில் பணன்ற ஒரு இது வந்து ரொம்ப தேவையாக இருக்கிறதால இப்போ நம்ம என்ன பண்ணுறது, எல்லாருமே கேட்குறாங்க இல்லையா? ஸோ நமக்கு ஒரு அபண்டன்ஸாக இருக்கிறதுக்கும் அபண்டன்ஸ் நம்மள நமக்கு மணி ஃப்ளோ கண்டினியூ வந்துகிட்டே இருக்கட்டும், நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றாங்க. முதல்ல வந்து ஒரு அபண்டன்ஸாக வரணும், நமக்கு வந்து மணி ஃப்ளோ கண்டினியூவாக இருக்கணும்னா நம்ம மைண்ட் செட்லேயும் அது இருக்கணும். நான் யூஸ்வலாக சொல்லிகிட்டே இருக்கிறது, நம்ம என்ன எனர்ஜிலையும் நம்ம என்ன ஃப்ரீக்குவன்சி நம்ம எமிட் பண்ணுறோமோ அதை பொறுத்து தான் நமக்கு வரவே ஆரம்பிக்கும். நம்மளுடைய மனநிலை வந்து ஒரு சரியான ஒரு ஹையர் ஃப்ரீக்குவன்சியை வந்து எனர்ஜியை வந்து எமிட் பண்ணாமல் வெறும் வேணும் வேணும்னு நினச்சிட்டு ஆனால் உள்ளே வந்து ஒரு ஏழ்மையான ஒரு மனநிலையோ இல்லை ஒரு எதுவுமே எனக்கு சாதிக்க முடியாது, எதுவுமே எனக்கு கிடைக்காதுன்ற ஒரு மனநிலையோ இருந்துட்டு செஞ்சோன்னா அப்போ நமக்கு எதுலேயுமே வந்து நமக்கு மேட்சே ஆகாது. யூனிவர்ஸை பொறுத்த வரைக்கும் அது வந்து அதோடைய லாங்குவேஜை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அது எந்த லாங்குவேஜில் அது நம்மக்கிட்ட வந்து பேசுதோ அந்த லே இப்போ நான் உங்ககிட்ட பேசுகிறேன் அப்படின்னா நம்ம த தெரிஞ்ச தமிழில் பேசும்போது உங்களுக்கு புரிதல் இருக்கு இல்லையா?
ம்
அதே வேற ஒருத்தவங்க ஒரு ஜப்பான் மொழியிலையோ ஒரு சைனா மொழியிலையோ இதுலையோ பேசினா யாருக்குமே புரியாது.
ம்
நம்மளே என்ன சொல்லுவோம், ஒன்றுமே புரியலையே, என்ன பேசுகிறாங்க, என்ன சொல்ல வராங்க அப்படின்றதே தெரியலன்றது நம்ம குழம்பிட்டு நிற்போம் இல்லையா?
ஆமாம்.
ஸோ இதே மாதிரி தான் இப்போ பிரபஞ்சத்துக்கு சில மொழிகள் இருக்குது. அந்த மொழின்றது வந்து ஃப்ரீக்குவன்சிலையும் வைப்ரேஷன்லையும் தான் அது வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கும். ஸோ அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த நியூமராலஜிக்கல் அந்த மேத்தமெட்டிக்கல் இதில் தான் பைனரி கோட்ஸில் தான் அது வந்து தெரியவே அது அதால் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். அப்போ அது என்ன சொல்லும், நீங்கள் வேணும் வேணும்னு கேட்குறதோ கேட்டுட்டு நீங்கள் மனசுக்குள்ளே குமுறிட்டே இருக்கிறதோ இல்லை வந்து சங்கடப்பட்டுட்டே இருந்தாலும் அது எங்கேயுமே ஒரு கிளாரிட்டியே இல்லையே, ஒரு மேட்சிங்கே இல்லையே, அப்போ இது எங்கேருந்து போய் ஒரு ப்ளக் பண்ணுறது? இப்போ நம்ம வந்து ஒரு ஃபோனுக்கு சார்ஜ் போடணும்னா கரெக்டான பின்னில் கரெக்டாக அதை ச ப்ளக்இன் பண்ணால் தானே நமக்கு ஃபோனுக்கு கரண்ட் வரும், அப்போ அது சார்ஜ் ஏறுது.
ம் நிச்சயமா.
அதுவே நீங்கள் சரியான ப்ளக்இன் பண்ணலன்னா என்ன, ரெண்டும் ஃபோனும் இருக்குது சார்ஜரும் இருக்குது, ஆனால் ப்ளக்இன் பண்ண தெரியல அப்படின்னா எப்படி அதுக்கு வந்து சார்ஜ் ஏறும்?
ஆமாம், நிறைய இடத்துல சுவிட்சை போட மறந்துடுவாங்க.
ஆமாம்.
எல்லாமே கரெக்டாக போட்டுருவாங்க. மெயின் சுவிட்சை ஆஃப் பண்ணிவிட்டு ஆன் ஆஃப் ஆகுறது ஆன் பண்ணாமல் நிறைய பேர் இருந்துருவாங்க. அது எல்லாரோட வாழ்க்கையிலும் நடக்கிறது தான். விடிஞ்சு பார்த்தா சார்ஜ் இல்லைங்கிற மாதிரி தான் லைஃப் ஓடிட்டு இருக்கும்.
ம்.
மேம் சொல்கிறது பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து என்ன என்ன அலவரிசையில் போகிறீங்களோ அதுதான்.
ஆமாம்.
கஞ்சத்தனம் உங்களுக்குள்ளே வச்சுக்கிட்டு நான் பணக்காரனாக இருப்பேன்னா பணம் வரணும்னா எப்படி வரும்? பணம் யார்கிட்ட வரும்? பணக்காரங்கள்ட்ட வந்து அவங்க சம்பாதிக்கிறாங்க, அவங்க எப்படி இருப்பாங்க? லக்ஸரி வாழ்க்கை வாழ்வாங்க. எண்ணமும் அவங்களுக்கு எப்படி இருக்கும்? பரந்த மனப்பான்மையோடு இருக்கும்.
மனப்பான்மை.
எண்ணம் போல தானே வாழ்க்கைன்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ நம்மளோட எண்ணங்களை ஃபஸ்ட்டு நம்ம வந்து தெளிவாக்கணும். உண்மையிலேயே வந்து நான் பணக்காரனாக இருவேன், பணக்காரனாக இருக்கணும், பணக்காரன் மாதிரி வாழணுங்கிறத விட நம்ம அந்த தன்மையை நம்மளால உருவாக்கிக்கணும். மனசில் வந்து எண்ண அலைகளை உருவாக்கணும். அப்போ இந்த மாதிரி நம்பர்ஸ்லாம் எப்படி நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்கிறத மேம் இப்போ சொல்லுவாங்க.
ஸோ அதனால் நம்ம வந்து இந்த நம்பரை வந்து உபயோகப்படுத்துறது, அது படுத்தும் போது நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அது யூஸ் யூஸ்ஃபுல்லாகவும் நமக்கு அது பெனிஃபிட்ஸும் கொடுக்கணும்னா நம்மளுடைய மைண்ட் செட்டை வந்து இன்னர் இதை வந்து நம்ம ஸ்ட்ரென்த்தை வந்து நம்ம பார்க்கணும். ஸோ அங்கெல்லாம் நம்ம முதல்ல கரெக்ஷன் பண்ணிவிட்டு, ஓகே நான் நல்ல இதில் தான் திங்க் பண்ணுறேன், எனக்கு நிறைய வந்து வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம எப்போவுமே ஒரு விஷயம் நமக்கு ஒரு பத்தா நூறாக வரணும்னா நம்ம அது கொடுக்கறதுக்கு முதல்ல தயாராக இருக்கணும்.
ம்.
நான் கொடுக்கவே மாட்டேன், என்கிட்டேருந்து எதையுமே நான் செய்யவே மாட்டேன்னா அதே அந்த மனப்பானையிலேருந்து செய்யும்போது யூனிவர்ஸ் என்ன நினைக்கும், இப்போ உனக்கே கொடுக்கறதுக்கு இஷ்டம் இல்லை, செய்யக்கூடாது அப்படின்னு இருக்கும்போது அப்புறம் நான் எப்படி உனக்கு கொடுப்பேன் அப்படின்னு.
ஆமாம்.
நம்ம எப்பவுமே இந்த இடத்துலலாம் மிரரை வந்து கொண்டு வந்து வச்சுக்கணும்.
ஆமாம்.
அந்த மிரரு வந்து ஒரு எக்ஸாம்பிளாக எல்லா இதுலேயும் நீங்கள் வந்து பார்த்துட்டே இருக்கும்போது என் மனசுலேயே இது கொடுக்கறதுக்கு வந்து தோணாதப்ப அப்போ எனக்கு எப்படி பிரபஞ்சம் கொடுக்கணும்னு நீங்களே வந்து கேள்வி கேட்டு அந்த பதில், அதை தான் நான் எல்லாருக்கும் சொல்லுவேன், பதில் கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி பதில் உங்களுக்குள்ளே தான் இருக்குது. அந்த பதிலை வந்து உங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ண தெரியலன்றதால தான் ஒருத்தர் நம்ம வெளியிலேருந்து நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. இல்லைன்னா எல்லாருடைய கேள்விக்கும் அவங்கவுங்களுக்கான பதில்கள் அவங்களுக்குள்ளே தான் இருக்குது. ஸோ இப்போ நம்மளுடைய ஃப்ரீக்வன்சி எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ம்.
இப்போ நம்ம வந்து இந்த மைண்ட் செட்டில் எனக்கு இருக்குது, ஆனால் எனக்கு இன்னும் நான் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது இந்த நம்பர்ஸ் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம் இல்லையா, ஒரு ஒரு நம்பருக்கும் ஒரு ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்குன்னு சொல்லியிருக்கோம். ஸோ அப்போ வந்து இது மணி ஃப்ளோ வந்து அபண்டண்ட்டாக கிடைக்கிறதுக்கு வந்து இந்த நம்பர்ஸ் வந்து உபயோகப்படுத்தலாம். Four zero eight one one two seven three five six nine nine four two five. இது இதே மாதிரி ஆர்டரில் தான் எழுதணும். ஏன்னா இது ஒன்று ஒன்றுத்துக்கும் இந்த ஃபோர் ஜீரோ எயிட் ஒன் ஒனுக்கு ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்குது, டூ செவன் த்ரீ ஃபைவ்க்கு ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்குது, சிக்ஸ் நைன் நைனுக்கு ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்குது, ஃபோர் டூ ஃபைவ்க்கு ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்குது. இது எல்லாம் கம்பைன் பண்ணி ஒரு நல்ல ஒரு அபண்டண்ட்டான இதுவோ நமக்கு வந்து கண்டினியூவாக மணி ஃப்ளோ வரத்துக்கு தான் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க.
ம்.
நம்ம அதை மாற்றி மாற்றி எழுதுறதாலையோ இல்லை நம்ம சேட் பண்ணும்போது கண்டினியூஸாக அதை சொல்கிறதாலையோ அதுக்கு பலன் வராது. சிங்கிள் டிஜிட்டில் நம்ம அதுக்கேற்ற மாதிரி இந்த மாதிரி ஃபார்மேட்டில் நம்ம எழுதிக்கணும். ஸோ இதை சுற்றியே நீங்கள் ஒரு சர்க்கிள் போட்டுட்டிங்கன்னா அதுக்கான எனர்ஜி சர்க்கிள் அது வந்து ஃபார்ம் ஆகிடும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி எனர்ஜி சர்க்கிள் ஃபார்ம் ஆகும்போது இப்போ பாருங்கள், நம்ம ஒரு இது சொன்னாவே வந்து நமக்கு பலன் இருக்கும்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம அஞ்சு நாலு செட் ஆஃப் சீக்வன்ஸை வந்து நம்ம கொடுக்கும்போது இன்னும் அதோடைய ஃப்ரீக்குவன்சி வந்து நமக்குள்ளே இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ நமக்குள்ளே ஒன் ஃபஸ்ட்டு அந்த ஃப்ரீக்குவன்சி, நம்ம ஃப்ரீக்குவன்சி ஃப்ரீக்குவன்சினா என்னன்றது நீங்கள் குழம்பிக்க கூடாது.
ம்.
நம்மளை சுற்றி இருக்கிற ஆரிக் ஃபீல்டு நம்ம சொல்லுவோம், அதுதான் ரொம்ப முக்கியமானது. எப்படி வந்து இந்த பிரபஞ்சத்தை பாதுகாக்கிறதுக்கு ஒரு ஆரிக் ஃபீல்டு அதை சுற்றி இருக்கோ, அந்த உலகத்தில் இப்போ நம்ம எர்த்துன்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த எர்த்துக்கு சுற்றி ஒரு ஆரிக் ஃபீல்டு இருக்கும். ஒரு மெட்டீரியல் எடுத்துக்கிறோம், ஒரு பென் எடுத்துக்கிறோம், எல்லாத்துக்குமே அதை சுற்றி ஒரு ஆரிக் ஃபீல்டு இருக்கும். இப்போ இதெல்லாம் நான் லிவிங் திங்ஸ்ன்றதால இதெல்லாம் ரொம்ப மைன்யூட்டாக கம்மியான இதில் இருக்கும். நம்மளை சுற்றி நல்லா எனர்ஜெட்டிக்காக வைப்ரண்ட்டாக நம்மளை சுற்றி ஒரு பெரிய அதிர்வலைகள் இருக்கும். அதில் வந்து உங்களுக்கு அந்த ஃப்ரீக்குவன்சி இருக்கணும். இந்த ஃப்ரீக்குவன்சிக்கான விஷயம் வந்து அதில் இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னா அதுதான் உங்களுடைய ஃப்ரீக்குவன்சியை வந்து பிர பிரபஞ்சத்தோடைய ஃப்ரீக்குவன்சியோட கனெக்ட் பண்ணும். அப்போ அது கனெக்ட் ஆகும்போது தான் நம்ம ப்ளகின் வந்து நம்ம சொல்கிறோம். அது ப்ளகின் ஆகிடுச்சுன்னா நீங்கள் கட்டாயமாக நீங்கள் நினச்சி பார்க்காத விதத்தில் எங்கே இருந்திருந்தாலும் உங்களுக்கு வந்து வந்து சேர்ந்துடும்.
Okay, super ma'am. எல்லாமே நம்மகிட்ட தாங்க இருக்குது. ஃபஸ்ட் சொன்னால் பார்த்தீங்களா, கண்ணாடியை எப்பயுமே முன்னாடி இருக்குன்னு நினச்சிக்கிங்க. அந்த கண்ணாடி தான் எப்பயுமே கொடுத்தால் தான் பெற முடியும். இல்லை நீங்கள் கொடுங்க, நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன்னு யார்ட்டையும் சொல்ல முடியாது. நம்ம கொடுக்கணும் ஃபஸ்ட்டு. அது வந்து ஒரு குழந்தையா இருந்தோம்னா குழந்தைகிட்ட போய் நம்ம வந்து சிரிச்சோன்னா அது நம்மளை பார்த்து அழகாக சிரிக்கும். நீங்கள் ஒரு பயமுறுத்தி பார்த்தீங்கன்னா அது பயந்துட்டு ஒரு மாதிரி போகும். அந்த குழந்தைக்கு தெரியுமா நம்ம யாருன்னு தெரியாது. ஆனால் அவங்க முன்னாடி ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்க நம்மளை சிரிக்கிறாங்க, அப்போ நம்மளும் சிரிக்கணும், அவங்கள போகணும்னு ஆசைப்படும். அதே மாதிரி தான் பிரபஞ்சமும். நீங்கள் வந்து என்ன மாதிரி என்ன அலைகளை வச்சுட்டு இது போகிறீங்களோ அதே மாதிரி தான் போகும். எப்பயுமே கொடுத்தால்தான் பெற முடியும். வந்து பார்த்தீங்கன்னா வேதங்களில் ஒரு வார்த்தை இருக்குது, கொடுப்பவனுக்கே கொடுக்கப்படும், கொடுக்க மனம் இல்லாதவனுக்கு உள்ளதும் எடுக்கப்படும் அப்படின்னு ஒரு வேதத்தில் இருக்குது. நீங்கள் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். கொடுப்பவனுக்கே கொடுக்கப்படும், கொடுக்க மனம் இல்லாதவனுக்கு உள்ளதும் எடுக்கப்படும். ஏற்கனவே இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் எடுக்கப்படும் தான் இப்போ சொல்லியிருக்காங்க. அப்போ வேதத்தில் எந்த காலத்தில் எடுத்தாலுமே கொடுத்தால்தான் பெற முடியும். பிரபஞ்சமும் சொல்கிறது எப்படின்னா, எண்ணத்தில் நீங்கள் வந்து கொடுக்குறது தயாராக இருக்கும்போது அது கொடுக்குறது உங்களுக்கு நிறைய தயாராக இருக்குது. நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிங்கன்னா பிரபஞ்சம் உங்களை நோக்கி இரண்டு மூணு ஸ்டெப் எடுத்து வச்சு உங்களை நெருங்கி வர்றதுக்கு தயாராக இருக்கிறது. அப்போ இந்த எண்ணம், இந்த எழுத்துக்கள் எந்த வகையில் நம்மளுக்கு உதவி. மேம் இப்போ வந்து ஒரு பிஸ்னஸ் மேன் இருக்காங்கன்னு வைங்க, ஒரு தொழில் ஸ்தாபனம் வச்சிருக்காங்க, இல்லை ஒரு கடை வச்சிருக்காங்கன்னு சொல்லுவோம், ஒரு அண்ணாச்சி கடைன்னு எடுத்துக்கோ. அவங்க வந்து இந்த நம்பர்ஸ் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இது ஒரு சர்க்கிள் மாரி போட்டு இந்த நம்பர்ஸ் எழுதி அவங்களுடைய கேஷ் அவ்வளோ கலாபட்டி மேலே வைக்கலாங்களா?
வச்சுக்கலாம். ஆமாம், கட்டாயம் அவங்களுடைய லாக்கரில் வச்சுக்கலாம்.
ஓகே, ம்
எங்கே வந்து கேஷ் வாங்கி வைக்கிறாங்களோ கேஷ் பாக்ஸில் வச்சுக்கலாம். இது ஒரு எனர்ஜி சர்க்கிளாக ஃபார்ம் பண்ணி அதுக்கு தினமுமே நீங்கள் வந்து அதை பார்த்துட்டு இருக்கிறது மூலியமாகவும் அதை நீங்கள் வந்து ஒரு சந்தோஷமான மனநிலையில் வந்து நீங்கள் அதுக்கு வைப்ரேஷன் கொடுக்கறது மூலியமாகவும் உங்களுக்கு வந்து மணி ஃப்ளோ இருந்துகிட்டே இருக்கும்.
Okay, super. ஏன்னா இப்போ வந்து தொழில் சா சின்ன ஒரு சிறு தொழிலாக இருக்கட்டும், இல்லை பெரிய தொழிலாக இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒரு கேஷ் டவுன் உண்டு, ஒரு கேஷ் பாக்ஸ், ஒரு கல்லாப்பட்டிங்கிறது ஒன்று இருக்கும் எல்லாருக்குமே. அந்த இடத்துல இந்த மாதிரி நம்பர்ஸ் வந்து நம்ம சர்க்கிள் போட்டு அதை எழுதி அதை ஒரு பிரிண்ட் அவுட் மாரி எடுத்து நீங்கள் அந்த ட்ராவலையும் ஒட்டி வைக்கலாம், இல்லை டேபிள் மேலே வைக்கலாம். உள்ளாட்டி நீங்கள் இப்படி பண்ணி உட்காந்துருக்கீங்க, உங்களுக்கு பார்வைக்கு வர மாதிரி மக்கள் பார்க்குறப்பையும் இதெல்லாம் வந்து நல்லா வேலை செய்யுங்கிற மாதிரி மேம் சொல்கிறாங்க. இதுவே நம்ம ஃபாலோ பண்ணலாம். இன்னும் நிறைய பஞ்சபூத தத்துவம்லாம் நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க மேம். அதை நான் உங்களுக்கு ஒன்று நானே சொல்கிறேன். ஏன்னா நிறைய அவங்க சொல்ல சொல்ல நான் பக்கத்தில் வந்து பார்த்துட்டு இருக்கேன் இல்லையா. இப்போ உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். இந்த ஃபஸ்ட்டு மெத்தட் சொல்லுவாங்க, வாட்டர் மெத்தட் சொல்லுவாங்க. ஒரு வாட்டர் பாட்டிலில் தண்ணி வச்சு அது கீழே அந்த நம்பர்ஸ் எழுதி ஒரு சர்க்கிள் போட்டு அதுக்கு மேலே தண்ணி பாட்டில் வச்சு நம்மளுடைய த்ரீ ஃபிங்கர்ஸ் வச்சு நம்மளுடைய அஃபர்மேஷன் எப்படி, நான் வந்து சந்தோஷமாக இருக்கிறேன், மகிழ்ச்சியாக இருக்கிறேன், ஆரோக்கியமாக இருக்கிறேன், பணம் எனக்கு பல வழிகளில் வந்து கொண்டு இருக்கிறது, நான் எனது எனக்கு வருகின்ற பணத்தை நான் என் நண்பர்கள் உறவினர்களுக்கு எல்லாருக்கும் நானும் சந்தோஷமாக கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து உங்களை உருவப்படுத்தி கொண்டு இதை செய்ய ஆரம்பிக்கணும். இந்த தண்ணி வந்து நீங்கள் குடிக்கிறது, வீட்டில் தெளிக்கிறது, இல்லை தொழில் இடத்துல குடிக்கிறது, உங்களை உறவினர் இது எதுனாலும் பண்ணிக்கலாம், தீர்த்த மாதிரி தாங்க. அடுத்த மெத்தட் பார்த்தீங்கன்னா நெருப்பு தத்துவத்தில் சொல்லுவாங்க. நெருப்பு தத்துவனாலே விளக்கு. அந்த விளக்கு வந்து நம்ம வந்து நம்ம வச்சுக்கலாம். அதை வந்து நம்ம தீபம் வைக்கிறப்ப அதை கீழே வந்து ஒரு எழுதி ஒரு தட்டு ஒன்று வச்சு அது மேலே தீபத்தை வைக்கிறப்ப அதுவும் உங்களுக்கு சூப்பராக வேலை செய்யும். அடுத்த மெத்தடு ஆகாய தத்துவம் சொல்லுவாங்க. ஆகாய தத்துவம்னா என்ன? பலூனில் எழுதி பறக்க விடுறது, பட்டத்தில் எழுதி மாதிரிலாம் நம்ம இது பண்ணிக்கலாம். ஒரு பலூனில் வந்து நம்பர்ஸை எழுதி ஒரு சர்க்கிள் பண்ணி நம்மளுடைய மூச்சு காற்றுல ஊதுறோம் இல்லையா, அப்போயே நம்மளோட எனர்ஜி ஃபுல்லாக வந்து இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணி நம்ம ஊதி அதை கட்டி நம்ம காற்றுல பறக்க விடுறப்ப அது ஆகாயத்தில் இந்த பிரபஞ்சத்தில் நிறைஞ்சிருக்குங்கிற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணிக்கிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா காற்று தத்துவம். காற்றுனா என்ன? ஒரு ஃபேன் போட்டால் வீட்டில் துணியெல்லாம் ஆடும், சட்டெல்லாம் ஆடும். அதுமாதிரி காற்றடிக்கிற வீட்டுக்கு வீட்டுக்கு முன்னாடி இருக்க செடி கொடிகள்லாம் ஆடும் இல்லையா. இப்போ இன்றைக்கி எல்லார் வீட்லேயுமே வந்து ஒரு மணி பிளான்ட்டாக இருக்கட்டும், வெற்றிலை கொடியாக இருக்கட்டும், எல்லார் வீட்லையும் வச்சிருக்கோம். அப்படி ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறோம், இது மாதிரி சென்னை ஒரு பெருநகரில் இருக்கிறவங்க என்ன பண்ணியிருக்காங்க, வீட்டுக்குள்ளேயே ஒரு அழகு செடியை வச்சு வச்சிருப்பாங்க, இல்லை ரோஸோட வச்சிருப்பாங்க. அந்த ரோஸ் இலையிலையோட ரோஜா பூ இலையோட இந்த நம்பர்ஸ் நம்ம வந்து ஒரு ஸ்கெட்ச் பென் வச்சு நம்ம எழுதி அதை வந்து நம்ம இது பண்ணுறப்ப காற்றில் ஆடுறப்ப எல்லாமே இந்த பஞ்சபூத தத்துவத்தை வச்சு இந்த உலகம் இந்த பிரபஞ்சமே இயங்கிட்டு இருக்கு. நம்மளோட இயக்கமும் மனிதனுடைய இயக்கமும் அதோடைய தத்துவம் தான். நீர் வேணும், சுவாசிக்க காற்று வேணும். நம்ம உள்ளுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம சாப்பிட்டு வயிற்று நல்லா தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த உஷ்ணம் தெரியும், சூடு தெரியும். ஏன்னா அதுவும் நெருப்பு தான். அதை அதுதான் உணவுப் பொருளை எரித்து அதை குளுக்கோஸாகவும் கொழுப்பாகவும் பிரிச்சனை எடுத்துகிட்டு இருக்குன்னு நம்ம எல்லாம் படித்தது தான். ஆக மொத்தத்தில் இந்த பஞ்சபூத தத்துவத்து மூலியமாக தான் நம்மளோட உடல் இயக்கமாக இருக்கட்டும், உலக இயக்கமாக இருக்கட்டும், இது எல்லாமே. இப்போ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து அதை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கப்ப நல்லா வேலை செய்யும். மேம் சொல்லியிருக்காங்க, நம்ம ஒரு நோட்லேயும் சேன் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து எழுதி ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து நம்ம செய்ய ஒரு ஃபேக்ட்ரியாக இருக்கட்டும், இல்லாட்டி ஒரு கடையாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் வந்து சர்வீஸ் ஓரியண்டாக இருக்கட்டும், உங்கள் ஆஃபீஸாகவே இருக்கட்டுமே. ஏன்னா எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணாலுமே ஒரு வக்கீல், டாக்டரு, அட்வொகேட்டு, ஆடிட்ரு யார் எடுத்துக்கிட்டாலுமே அவங்களுக்கு பணம் வேணும். எல்லாருமே பணத்தோட மோட்டிவில் தான் நம்ம வந்து சர்வீஸ் ஓரியன்ட் சர்வீஸ் செய்கிறோம். இருந்தாலும் நம்மளுக்கான தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிறதுக்கு நம்மளுக்கு பணம் தேவைப்படுங்கிறப்ப இது வந்து அவங்களுக்கு இது ஒரு சர்க்கிள் மாதிரி பண்ணி அவங்களுடைய ஆஃபீஸில் ஒரு சோத்துல இங்கே ஒட்டி வைக்கிறது, இல்லாட்டி டேபிளில் வந்து கண்ணாடி போட்டிருப்பீங்க எல்லாருமே, அதுக்குள்ளே வைக்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து சூப்பராக வேலை செய்யுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இது எல்லாமே எப்படின்னா நம்பிக்கை, நம்பிக்கையின் பேரில் செய்கிறது. இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு கொடுத்துருக்கிறது. இப்படி நம்பர்ஸ் மூலிமா நம்ம இதெல்லாம் வந்து செய்கிறப்ப நம்மளோட உழைப்பை அங்கே போடணும். நம்மளோட உழைப்பு வந்து எஃபெக்ட் அங்கே போட்டதுக்கப்புறம் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறப்ப மணி சர்க்குலேஷனும் நிறைய வந்து நம்மளுக்கு வந்து நம்மளை சுற்றி எப்பயுமே பணம் புழக்கம் இருந்துகிட்டு இருக்கும். அதை நம்ம ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ணவே நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இதேமாதிரி விஷயங்கள்லாம் நம்ம தொடர்ந்து செய்யும் போது தான் நம்மளுக்கு வந்து ரிசல்ட் நல்லாயிருக்கும். ஏனோ தானே ஒரு நாள் ரெண்டு நாள் செஞ்சுட்டு திரும்பி நான் எங்கெங்கே இதெல்லாம் வந்து ஒரு பொய்யுங்க நான் வந்து செய்கிறேன். இதில் நிறைய பேர் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபாலோ பண்ணுவவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இவங்க நிறைய பேர் தெரிஞ்சனால தான் இன்றைக்கி யூடியூப் மூலியமாக நிறையா விஷயங்கள் அவங்களுக்கு வந்து சேருது. நிறைய பேர் கிளாஸ் அட்டன் பண்ணுறாங்க. இப்போ மேமே பார்த்தீங்கன்னா நிறைய கிளாஸ்லாம் இதுக்கு அட்டன் பண்ணுறாங்க. இதுக்கு வந்து ஸ்டூடெண்ட்லாம் நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க, எல்லாரும் படிச்சுட்டு இருக்காங்க. இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு ஃப்ரீயாக யூடியூப் சேனல் மூலியமாக நம்மளுக்கு வந்துட்டு இருக்குன்னா அதை நான் ஃபாலோ பண்ணி பார்ப்போம். காசாக பணமா சேனலை பார்க்குறோம், ஒரு நோட்டு போட்டு எழுதுகிறோம். அதை எழுதி நம்ம ஃபாலோ பண்ண போகிறப்பே நம்மளுக்கு வந்து ரிசல்ட் என்னன்னு தெரிஞ்சிடும். அதை நீங்கள் செய்யுங்க. மேம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி நல்ல விஷயங்கள் நம்மளோட சேனல் கொடுத்துட்ருக்காங்க. Miracles with Sree YouTube channel மூலியமாக நிறைய நிறைய விஷயங்கள் புதுமையாகவும் எளிமையாகவும் தெளிவாகவும் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சர்க்கிள், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருக்குமே அதை ஷேர் பண்ணுங்க. நிறைய நல்ல விஷயங்கள் அவங்களுக்கு சேரட்டும். இதே போன்ற நல்லதொரு தகவல் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். என்னுடன் இருப்பவர் விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்த REIKIMASTER ஸ்ரீ கலைவாணி மேமுடன் நான் உங்கள் நற்பவி சரவணன். நன்றி, வணக்கம்.